வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க, கமர்ஷியல் பர்பஸ்லேயும் வந்திருக்குங்க. ஆமாங்க, இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் காந்தியடி சாலையில் தாங்க இருக்குது. ரெண்ட்டு வந்து 50,000 ரூபா, Advance 5 லட்ச ரூபா, 40 அடி ரோடுங்க. மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம். மெயின் என்ட்ரன்ஸுங்க. மெயின் என்ட்ரன்ஸில் திண்ணை ஏரியா வந்துடுதுங்க. உள்ளே போய் பார்த்துருவோம். பழைய பில்டிங் பக்காவாக பெயிண்டிங்லாம் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து லெஃப்ட் சைடு ஒரு ரூம் வந்துடுதுங்க. இந்த ரூம் வந்து டபுளாக பர்பஸ் பண்ணிக்கலாம். மாசான ஹால், சூப்பர் டூப்ளெக்ஸ் மாடலு, நல்ல சன்லைட்டோடு இருக்கும். இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா இங்கே ரூம் வந்துடுதுங்க. அதாவது காலேஜ் பர்பஸ்ஸு, நர்சிங் ஹோமு, அப்புறமேட்டு கிட்ஸ் ஸ்கூலு வைக்கிறதுக்கெலாம் அருமையான area. Storage, godown purpose, super duplex model, உள்ளேயும் படி வந்துடுதுங்க. வாங்க அடுத்தது எப்படின்னு காட்டிடுறேன். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் பூஜை ரூம். பூஜை ரூம் செம்மையாக பண்ணியிருக்காங்க. அப்படியே இதுலேருந்து நேராக போனால் கொல்லை வந்துடும். ஆமாம், அப்படியே நேராக போனால் கொல்லை சைடு வந்துடும். பூஜை ரூம் பார்த்துடலாம் வாங்க. பூஜை ரூமில் full and full cupboard work பண்ணி பக்காவான செட்டப்பில் வச்சுருக்காங்கங்க. ஃப்ரண்ட்டு பாருங்கள், கபோர்டு ஒர்க் பண்ணி பக்கா செட்டப்பில் பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன் ஏரியா அருமையாக இருக்கும். கிச்சன் ஏரியா இது வந்து கிச்சனில் டைனிங் ஹால் கூட டைனிங் ரூம் மாரி யூஸ் பண்ணிவிட்டு ஸ்டோரேஜ் ஏரியாவாக இதை பயன்படுத்திக்கலாம். பக்கத்தில் கிச்சன். கிச்சனை வந்து full and full model kitchen மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. வாங்க கொல்லப்புறம் பார்த்துருவோம். கொல்லப்புறத்துலேருந்து இங்கே பார்த்திங்கன்னா மெயின் அப்படியே ஒரே ஸ்ட்ரைட் லைன்லாம் வரும். லெஃப்ட்டு சைடு ஒரு கிணறு இருக்குது. இது ஒரு காமன் டாய்லெட்டுங்க, வெஸ்டர்ன். இங்கே ஒரு காமன் டாய்லெட் இருக்குங்க. இந்த ஏரியா நல்லா மாசாக இருக்கும். இங்கே ஒரு ஸ்டோர் ரூமும் இருக்குங்க. இந்த ரூம் வந்து ஒரு பெரிய ஸ்டோர் ரூம். 3000 சதுரடிங்க. 3000 சதுரடியில் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. இது வந்து வெஸ்டர்னுங்க. இங்கே ஒரு பாத்ரூம், ரெண்டு ஆச்சுங்களா. அங்கே ஒரு பாத்ரூம், ஹேண்ட் வாஷு.
துணி துவைக்கிறதுக்கு எல்லா வசதியும் உண்டு. இந்த பக்கம் ஒரு டாய்லெட் ரூம் இருக்குங்க. மொத்தம் 4 டாய்லெட் இருக்குங்க. நீர்மூழ்கி மோட்டர் இருக்குங்க. போர் வசதியெலாம் உண்டு. மாடிக்கு போகிறதுக்கு இப்படியே ஒரு கிரில்லும் கொடுத்துருக்காங்க. செவுத்த நல்லா பிடிச்சி போகிறதுக்கு கம்பியும் வச்சுருக்காங்க. இந்த சைடும் போய் மாடியை பார்க்கலாம். வாங்க நம்ம உள்ளேருந்து மாடியும் பார்க்கலாம். வெளிப்புறம் படியும் இருக்குது, உள்புறம் படியும் இருக்குது. உள்ளேருந்து போய் பார்ப்போம் வாங்க. உள்ளே ஸ்டெப்பெல்லாம் அருமையாக இருக்குது. ஹேண்ட் கிரிப் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் கிரிப்பும் இருக்குது. வந்து ஏறி இறங்குனோடனே ஃப்ரண்ட்டு போர்ட்டிகோ சைடு வந்துடுதுங்க. ஃப்ரண்ட்டு போர்ட்டிகோ இருக்குங்க. இங்கே ஒரு ரூம் இருக்குது. கீழே 2 ரூமு, மேலே ஒரு ரூமு, 3 ப்ளஸ் வாங்க அடுத்து இன்னும் 2 ரூம் இருக்குது, பார்த்துடலாம். நல்ல ஸ்பேசியஸான இடம். காலேஜ் பர்பஸுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் குடோன் பர்பஸுக்கும் கொடுக்குறாங்க. கிட்ஸ் ஸ்கூலுக்கும் தராங்க, நர்சிங் ஸ்கூலுக்கும் தராங்க. யாராச்சும் ஸ்கூல் காலேஜ் அதுமாரி ஏதாச்சும் ஐடியா பண்ணால் கூட இந்த ஏரியாவில் பண்ணலாங்க. ஃப்ளோர்லாம் அருமையாக இருக்குது. எல்லாம் ஃபுல் மெயின்டெனன்ஸுங்க. அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பில்டிங்கை. இங்கே ஒரு ரூமு, பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குங்க. ரூம்குள்ளே போய் கட்டிடுறேன். அருமையான ரூமுங்க. இதே சேம் சைஸ் தாங்க அந்த ஃப்ரண்ட் ரூமும் வரும். 2 ரூம் சைஸும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஒரே மாதிரியாக இருக்கும். மேலே 1 2 3 ரூமுங்க மேலே, கீழே 2 ரூம், மொத்தம் 5 ரூமு. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
ஐயோ, நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel அது this very like. Ah ah.
ah Ah.